ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிலவையும் சோழனையும் பிரிக்கிறதுக்காக தாசும் மனோகரும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. நிலவும் மனோகரோட திட்டத்தை புரிஞ்சுக்கிறாம சோழனை மனோகர் சொல்ற மாதிரி செய்ய சொல்றாங்க. தாசுக்கு கால்ல அடிபட்டுருச்சு, நீங்க போய் இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துருங்க மாப்ள, இந்த பணம் இருக்கிற பைய கொண்டு போய் அந்த ஆள்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டா போதும், நீங்க வேற ஒரு வேலையும் செய்ய வேணாம் மாப்ள, நீங்க ரொம்ப பொறுப்பான ஆள்னு எனக்கு நல்லாவே தெரியும், பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருவீங்கல்ல அப்படின்னு மனோகர் கேக்குறாரு. நிலா சொல்றாங்க, அதெல்லாம் அவர் கரெக்டா செய்வாருப்பா. நிலா, நான் உன்னை நம்பிதான் மாப்பிள்ளை கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன், மாப்பிள்ளை ஏமாத்திர மாட்டீங்களே, சரியான நேரத்துக்குள்ள கொண்டு போய் கொடுத்துடணும் அப்படின்னு மனோகரும் சொல்றாரு. நிலா சொல்றாங்க, என்ன சோழன், அப்பா சொல்ற மாதிரி கரெக்டான நேரத்துல கொண்டு போய் கொடுத்துருவீங்கல்ல, அப்பாவோட கௌரவத்தை காப்பாத்தணும், சரியான நேரத்தை ஃபாலோ பண்ணணும், சரியா அப்படின்னு நிலா சொல்லி அனுப்புறாங்க. சோழன் வண்டி எடுத்துட்டு கிளம்பும் போதே அரை மனசோட கிளம்புறாரு. என்னமோ ஒண்ணு சரியில்லையே, இந்த நிலாவோட அப்பா ஒண்ணு அவ்வளவு நல்லவங்க எல்லாம் கிடையாது, என்னை எப்படா இந்த வீட்டை விட்டு துரத்தலாம்னு நினைக்கிறாங்க. நேத்து கூட தரையில உட்கார வச்சு அப்பாவும் பையனும் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்தி சந்தோஷப்பட்டு சிரிச்சாங்களே அப்படின்னு சோழன் யோசிக்கிறாரு. சோழன் கார்ல போயிட்டு இருக்கும் போதே பணத்தை மட்டும் எடுத்து காருக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு வெறும் பைய மட்டும் வச்சிருக்காரு. கரெக்டா தாசி ஏற்பாடு பண்ணின ஆளுங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன டிராமா பண்ணி சோழனை ஏமாத்தி அந்த பேகை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. சோழனையும் புடிச்சு கட்டி போட்டு வச்சிடுறாங்க. தாசு சொல்றாரு, அப்பா பணம் எடுத்துட்டு போய் குடுக்கணும்னு சொல்லி குடுத்து அனுப்பணும்ல, இன்னும் போய் சேரலையாப்பா, அந்த ஆள் இன்னும் பணம் வரலன்னு கேக்குறாரு, என்னப்பா பண்றது அப்படின்னு தாசு கேக்குறான். மனோகர் உடனே, நிலா மாப்பிள்ளைக்கு போன் பண்ணி பாரு, மாப்பிள்ளை ஏன் இன்னும் போகல, இன்னும் யாரோ போய் சேர்ந்திருக்கலாமே அப்படின்னு மனோகரும் கேக்குறாரு. நிலா சோழனுக்கு போன் பண்ணி பாக்குறாங்க, போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன நிலா, மாப்பிள்ள உண்மையிலே நல்லவர் தானே அப்படின்னு மனோகர் கேட்கும்போது தாசு சொல்றான், பா எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் இவ்வளவு அதிகமான பணத்தை ஒரே நேரத்துல பாக்கும்போது மனசு தடுமாறத்தான்ப்பா செய்யும். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, சோழன் பணத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே எஸ்கேப் பண்ண நினைக்கிறேன், போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க, போனை எதுக்குப்பா ஆஃப் பண்ணணும் நல்லவனா இருந்தா அப்படின்னு தாசும் மனோகரும் பேசுறாங்க. நிலா மனோகர் பேசுறதெல்லாம் கேட்டு மனசு கொஞ்சம் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ சோழன் பேரு தப்பா போயிடுமே, சோழன் இவங்கெல்லாம் இவ்ளோ தப்பா பேசுறாங்களே அப்படின்னு நிலா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோழன் கை கால்லாம் அடிபட்டு அப்படியே நொண்டி நொண்டி வீட்டுக்குள்ள வர்றாரு. அதுக்குள்ள மனோகரும் தாசும், சோழன் ரொம்ப கெட்டவன், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் பாப்பா அப்படின்னு தாசு கேக்கும்போது, வேணாண்டா தாசு, பணம் போனா பரவாயில்ல, நம்மளோட கௌரவம் போகக்கூடாது, மாப்பிள்ளை திருடன்னு சொல்லி எப்படி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? நம்மளுக்கு ரொம்ப அசிங்கமாயிடும். அதோட நிலாக்கு ரொம்ப அசிங்கம். வேணாண்டா. என்னப்பா இப்படிலாம் நீங்க விட்டு கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் சோழன் பிளான் பண்ணி பணத்தை எடுத்திருக்கான் அப்படின்னு தாசும் வேற திட்டிட்டு இருக்காரு. இதுக்குதான் இந்த மாதிரி கீழ்த்தரமான ஆளுங்கள்ட்ட எல்லாம் பழக வேணாம்னு சொல்லி சொன்னது. நிலா எங்க கேட்டா அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வார்த்தை பேசுறாங்க. வாசல்ல வந்து நின்னு நிலா நிலா அப்படின்னு சோழன் கத்துறாரு. நிலா வேகமா ஓடி போய், என்ன சோழன், அப்பா சோழன் வந்துட்டாருப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. தாசும் மனோகரும், என்னடா எப்படிடா வந்தான், எப்படி வந்தான்னு தெரியலப்பா, ஆளுங்களெல்லாம் கட்டி போட்டு வைக்கதா சொல்லியிருந்தேன், எப்படி ஒரு வாரமாச்சும் அங்கனே இருக்கணும், வரவே கூடாதுன்னு நினைச்சேன்ப்பா, எப்படி இவன் தப்பிச்சு வந்தான், வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு தாசும் மனோகரும் வர்றாங்க. சோழன் வெறுங்கைய வீசிக்கிட்டு அப்படியே அடிபட்டு முகமெல்லாம் ரத்தத்தோட வர்றாரு. என்னாச்சு சோழன், என்னாச்சு அப்படின்னு நிலா பதட்டமாகறாங்க. மனோகர் உடனே, என்னாச்சு மாப்ள, பணம் பை எங்க, பணம் கொண்டுட்டு போனீங்களே? உடனே தாஸ், என்னப்பா ஆயிருக்கும், யாராவது வழிப்பறி பண்ணிருப்பாங்க, பணம் எல்லாம் காணாம போச்சு, பாவம் மாப்பிள்ளைக்கும் அடிபட்டிருக்கு, அதான மாப்பிள, பணத்தை யாரு எடுத்தவங்க உண்மையை ஒத்துக்கிற போறாங்க, மாப்பிள்ளையே ஏன் அடிபட்ட மாதிரி ஒரு டிராமா பண்ணக்கூடாது, பணத்தை இவரே எடுத்துக்கிட்டு யாரோ பணத்தை திருடிட்டாங்கன்னு சொல்லி யார் மேலேயே பழி போடலான்னு பாக்குறாரு போல அப்படின்னு தாசு சொல்றாரு. மச்சான் மச்சான் கொஞ்ச நேரம் இருங்க மச்சான், நல்லா அடிச்சிருக்காங்க பாருங்க, உடம்பெல்லாம் காயமா இருக்கு, உண்மையான காயம்தான், இதெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது. நான் கார்ல போயிட்டு இருக்கும் போதே கரெக்டா என்கிட்ட பணம் இருக்கிற விஷயம் தெரிஞ்சு பிளான் பண்ணி என்ன நாலஞ்சு பேர் வந்து மடக்குனாங்க. பைய எடுத்துட்டு மொத ஓடிட்டாங்க. என்னையும் இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சு அடி அடின்னு அடிச்சாங்க. போனையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. போன் பண்ணி உங்களுக்கு சொல்லவும் முடியல தகவலை. அப்புறம் எப்படி மாப்பிள்ள நீங்க மட்டும் தப்பிச்சு வந்தீங்க அப்படின்னு தாசு கேக்குறாங்க. நிலா உடனே, அண்ணன் சும்மாதான் இரேன. சோழன், பணம் என்ன ஆச்சு? அப்பா உங்களை நம்பி தானே ஒப்படைச்சாரு. ஐயோ நிலா, நான் எவ்வளவோ காப்பாத்தணும்னு முயற்சி பண்ணினேன். கரெக்டா அந்த பேக்ல தான் பணம் இருக்குன்னு அந்த திருடனுக்கு எப்படிதான் தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. பேகை மட்டும்தான் குறியா வச்சு எடுத்துட்டு ஓடுனானுங்க. அப்போ கார் எங்க மாப்பிள அப்படின்னு மனோகர் கேக்குறாரு. காரு என்ன எந்த இடத்துல கடத்துனாங்களோ அங்கதான் மாமா இருக்கும், கார் எடுத்துட்டு வர சொல்லுங்க, வேற டிரைவர் இல்லையா என்ன அப்படின்னு சோழன் சொல்றாங்க. வேற டிரைவர் அனுப்பி காரை எடுத்துட்டு வர வைக்கிறாங்க. பணம் போச்சு போச்சுப்பா போச்சு, பணம் ஃபுல்லா போச்சு. ஐயோ இவரை நம்பி அனுப்பணுமே. நிலா என்ன நிலா நீயே, இவரை நம்பலான்லாம் சொன்னியே அப்படின்னு தாசு கத்துறாரு. சோழன் உடனே, மச்சான் மச்சான் இருங்க மச்சான், இப்ப நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நிலா என்னை பத்தி தப்பா நினைச்சுக்கணும், நான் பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டு என்னை யாரோ அடிச்சா மாதிரி டிராமா பண்றேன்னு நிலா நம்பணும்ன்றதுக்காக பேசுறீங்களா? பணம் எங்கேயும் போகல மச்சான் அப்படின்னு சோழன் சொல்றாங்க. நிலா பாரு இவன் பேசுறத, அப்போ பணம் என்ன எங்க கிட்டே இருக்கா, நாங்களே திருடிட்டோம் நான் சொல்ல வரேன். பாரு நிலா, எல்லா தப்பையும் செஞ்சுட்டு பழிய தூக்கி அப்பா மேல போடலான்னு பாக்குறான் அப்படின்னு தாசு பேச உடனே சோழன் வந்து, ஐயோ மச்சான் இருங்களேன், கார் வந்துருச்சா? ஆ நிலா போய் பாரு, அந்த சீட்ல பணத்தை ஃபுல்லா ஒளிச்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நிலா வேகமா போய் பாக்குறாங்க. சீட்டுக்குள்ள பணம் இருக்கு. அப்பா பணம் எல்லாம் இருக்குதுப்பா, சோழன் பணத்தை எடுத்துட்டு போகலையே, பணத்தை தொலைக்கவும் இல்லப்பா. பரவாயில்ல சோழன், அப்பாவோட நம்பிக்கையை காப்பாத்திட்டீங்க. பின்ன இல்லையா நிலா, என் மாமனார் என்ன நம்பி முதல் முதல்ல ஒரு வேலையை ஒப்படைச்சிருக்காரு, அதுல எதுவும் தப்பு வந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் பயமாவே இருந்துச்சு. என்னடா வந்த முதல் நாளே ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைக்கிறாங்களேன்னு அதுக்கேத்த மாதிரியே வேலை நடந்துச்சு, யாரோட பிளானிங்னு தெரியல அப்படின்னு மனோகரையும் தாசையும் சோழன் அப்படியே பாக்குறாரு. மனோகரும் தாசும் முகத்துல கரிய பூசிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. பாத்தீங்களாப்பா, சோழனை போய் தப்பா நினைச்சீங்களே. அவங்க தப்பா நினைச்சா பரவாயில்ல நிலா, விடு, அவங்க தப்பா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு தானே. இவ்வளவு பெரிய அமௌண்ட் பணம் காணோம்னா என்னைய தானே தப்பா நினைப்பாங்க. இப்போ என்னாலதான் எந்திரிச்சு நடந்து வர முடியல, கால்லயே அடிச்சிருக்காங்க, இங்க பாரு கை கால்லாம் வலிக்குது, ரத்தமா இருக்கு அப்படின்னு சோழன் சொல்லிட்டு போய் சோஃபால உட்கார்றாரு. நிலா சொல்றாங்க, கால் அமுக்கி விடவா? வேணா நிலா, உன் கை ரொம்ப பிஞ்சு கை, பாவம் நீயே. மச்சான் சும்மாதான் நிக்கிறாரு, அவர் வேணா அமுக்கி விடட்டும். அவங்களோட பணம் திருடு போகாம நான் காப்பாத்திருக்கேன் பாத்தியா. அதுவும் போக நிலா, உங்க அண்ணன் ஒரு அட்ரஸ் கொடுத்தாருல, அந்த அட்ரஸ்க்கு நான் போய் பார்த்தேன், அங்க ஆளே இல்ல, அந்த மாதிரி ஒரு அட்ரஸும் இல்ல. திருடனுங்க என்ன கட்டி போட்ட உடனே அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு கண்டிப்பா அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு பணம் காணாம போயிடுச்சுன்னு சொல்லணும்னு போனேன். தேடு தேடுன்னு தேடுனேன், அந்த மாதிரி ஒரு அட்ரஸும் இல்ல, ஆளும் இல்ல. அப்புறம் தான் திரும்பி இங்க வந்தேன், அதனாலதான் இவ்வளவு லேட்டு. மச்சான் ஏதோ அட்ரஸ தப்பா கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன், மாமாவும் அதை செக் பண்ணலையோன்னு தோணுது. இனிமே என்கிட்ட ஒரு வேலை கொடுக்கும் போது கரெக்டான அட்ரஸ கொடுக்க சொல்லு நிலா. என்னைய எதுக்காக மாமாவும் மச்சானும் சோதிச்சு பாக்குறாங்கன்னு தெரியல. என்ன மாமா நான் சொல்றது கரெக்டா அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டே சிரிக்கிறாரு. நிலா, என்ன என்ன சோழன் சொல்றீங்க, இப்படிமா இருக்கும்? ஏன்பா சரியான அட்ரஸ் தானே கொடுத்தீங்க அப்படின்னு நிலா கேக்கும்போது, ஆமாமா அதெல்லாம் சரியான அட்ரஸ் தான், அவரு சீக்கிரமாவே கிளம்புறதா இருந்துச்சு, மாப்பிள்ளை தான் ரொம்ப லேட்டா போயிட்டார்ல, அதனால அவர் சீக்கிரம் கிளம்பிட்டாருமா, அட்ரஸ் எல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு மனோகரும் தாசும் சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்தா கால் அமுக்க சொல்லுவானேன்னு நினைச்சு தாசும் மனோகரும் கிளம்பும்போது, மச்சான் கால் அமுக்கி விடுறேன், நீங்க உங்களுக்காக இவ்ளோ அடிபட்டு வந்திருக்கேன், ஒரு சின்ன உதவி தானே, இது செஞ்சா என்ன அப்படின்னு தாச முறைச்சு முறைச்சு பாக்குறாங்க. தாஸ் உடனே, எனக்கு கால்ல அடிபட்டிருக்கு, மாமாக்கு தான் கால்ல அடிபடலையில, அவர் நல்லா தானே இருக்காரு, கால் அமுக்கி விட்டா என்ன அப்படின்னு சோழன் கேட்க நிலாவும் மனோகரும் சோழனுக்கு கால் அமுக்கி விடுறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.